அன்னை சோனியாகாந்தி பிறந்த நாளையொட்டி பெரிய காஞ்சிபுரம் தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. பெரிய காஞ்சிபுரம் தர்காவில் அன்னை சோனியாகாந்தி பிறந்த நாளை முன்னிட்டு பிரார்த்தனை செய்து சிறுபான்மைத்துறை மாநில ஒருங்கிணைப்பாளர், காஞ்சிபுரம் ஜமாத் தலைவருமான MS Liaquat Sharif மற்றும் வழக்கறிஞர் பிரிவு மாநில பொதுச் செயலாளர் குருராஜ் மற்றும் மாவட்ட சிறுபான்மைத்துறை தலைவர் திரு முருகன் சாந்தகுமார் இணைந்து அன்னதானம் வழங்கினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளர்கள் மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன் கலந்து கொண்டு அறுசுவை உணவு வழங்கினார். இதில் மாநகர தலைவர் நாதன் என்கின்ற சுரேஷ்குமார், வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் வழக்கறிஞர் வெற்றி மற்றும் மாநில பொதுச் செயலாளர் தாடி கார்த்திகேயன், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் கதிரவன், மாவட்ட செயலாளர் இஷ்டலிங்கம், மாநில பொதுக்குழு உறுப்பினர் அரங்கநாதன் நகர் அன்பு, வழக்கறிஞர் உஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதெல்லாம் எதுங்க? ஆ? எதுவுமே பேசாத. கொஞ்சம் தலை. ஆ, வா. ஆ, அண்ணா. ஆ, ஓகே, வா, வா. போ. வா. ஆ, வா. அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போ, அப்படியே போ. இவன் ரெண்டாவது வாட்டி வரப்ப திருப்பி அந்த உள்ள. புடி, அதை புடி. பாய் அம்மா கொண்டு வாங்கிட்டியா? பாய் அம்மா கொண்டு வாங்கிட்டியா? ஓகே.
அதான்.